Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், தாட்கோவில் கடன் பெறது ரொம்ப எளிதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது ஆதி திராவிட மக்கள் வந்து எளிதாக கடன் பெற மாவட்டந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி திராவிட மேம்பாட்டு கூட்டுறவு வங்கி அமைத்து அதன் வழியே தாட்கோ நிறுவனம் மானியத்துடன் கூடிய கடன்கள் வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு வந்து கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிட சமூகத்தினரின் பொருளாதார நிலையை வந்து மேம்படுத்த தாட்கோ நிறுவனம் சார்பில் பல்வேறு திட்டங்கள் வழியே 35% மானியத்துடன் பொதுத்துறை வங்கி வாயிலாக குறைந்த வட்டியில் கடன்கள் வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கடன்களை பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள் தொடர்கின்றன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பாக தாட்கோ நிறுவனம் மானியம் வழங்க முன்வந்தாலும் பொதுத்துறை வங்கிகள் வந்து பார்த்திங்கன்னா எளிதாக கடன் வழங்குவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் மானியம் வழங்குவதற்காக தாட்கோ நிறுவனத்திற்கு அரசு ஒதுக்கும் நிதியை வந்து பார்த்திங்கனாக்கா முழுமையாக செலவிட முடியாத நிலை ஏற்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. எனவே அரசு திட்டங்கள் வழியே ஆதி திராவிட மக்கள் பயன்பெற தமிழக அரசு மாவட்டம் தோறும் ஆதி திராவிடர் மேம்பாட்டு கூட்டுறவு வங்கியை வந்து அமைத்து அதன் வழியாக மானியத்துடன் கூடிய கடன்களை வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பல அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா தாட்கோவில் கடன் கேட்டு விண்ணப்பித்த சிலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போதைய சூழலில் சுய தொழில் துவங்க பலரும் ஆர்வம் காட்டி வர்றதா சொல்லியிருக்காங்க. அதற்காக அரசு வழங்கும் மானியத்துடன் கூடிய கடன் பெற தாட்கோவிலும் அங்கீகரிக்கப்பட்ட பொதுத்துறை வங்கியிலும் வந்து விண்ணப்பிக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆதி திராவிடர்கள் பொதுத்துறை வங்கிகளில் கடன் பெறுவது கடினமாக உள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வங்கி அதிகாரிகள் பல்வேறு காரணங்களை கூறி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன்ஸை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சில நேரங்களில் விண்ணப்பம் வந்து ஏற்கப்பட்டாலும் தாட்கோ இடைத்தரகர்கள் மற்றும் வங்கி அதிகாரிகளின் அலட்சியத்தால் கடன்கள் மறுக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாட்கோ வாயிலாக கடன் பெற விண்ணப்பிக்கும் 10 பேரில் 7 பேரின் விண்ணப்பிக்கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஜெக்ட் செய்யப்படுறதா தான் நிராகரிக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் பிரமுகர்கள் பரிந்துரை இடைத்தரகர்கள் உதவியுடன் செல்வோருக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாட்கோவில் வந்து கடன் வழங்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. கடன் பெறுவதற்கு முன்னே இடைத்தரகர்கள் தங்களின் பங்கை வசூலிப்பதில் சிறப்பாக செயல்பட்டு வரதாக சொல்லியிருக்காங்க. எனவே தமிழக அரசு தாட்கோவின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தும் வகையில் மாவட்டந்தோறும் ஆதிதிராவிடர் மேம்பாட்டு கூட்டுறவு வங்கியை நிறுவி அவற்றை முழுமையாக கண்காணிக்க அதிகாரிகளை நியமித்து கடன்களை வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா தாட்கோ அதிகாரிகள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தாட்கோ அதிகாரி சிலர் கூறுகையில், தாட்கோ வாயிலாக பொதுத்துறை வங்கியில் கடன் பெற 2023-24 ஆண்டில் விண்ணப்பித்த 30,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்களை 13,000 பேருக்கு மானியத்துடன் கூடிய கடன்கள் வந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் அதிகம் நிராகரிப்பதில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் பரிந்துரைக்கும் விண்ணப்பங்களை வங்கி அதிகாரிகள் சில காரணங்களை கூறி நிராகரிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடப்பாண்டில் பெறப்பட்ட விண்ணப்பங்களில் தேர்வான நபர்களுக்கு கடன்களை வழங்கி வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் பெற விண்ணப்பிக்கும் நபரின் சிபில் ஸ்கோர் மற்றும் ஆண்டு வருமானம், சொத்து மதிப்பு உள்ளிட்டவற்றை சரிபார்த்த பிறகு தகுதியான நபர்களுக்கு வங்கியில் வந்து கடன் வழங்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் தாட்கோவில் வந்து அப்ளை பண்ணி கடன் வாங்கணும் அப்படின்னாக்கா உங்களுடைய சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. உங்களோட ஆண்டு வருமானம் அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்க அதுக்குள்ளே இருக்குதான்னு செக் பண்ணிங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ என்ன அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு அவங்க கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.